வணக்கம். Kalam Vidhaigalin Virucham Samuga Iyakkaத்தின் நிறுவனர் இரா ராஜா. நம்ம இருக்கிற இடம் வந்து இப்ப தேங்காய்த்திட்டு பகுதியில் இருக்கின்ற சதுப்பு நில காடு. சதுப்பு நில காடுகள் உருவான பிறகு இது மிகப்பெரிய புதுச்சேரியோட சுற்றுலா தலமா இந்த சதுப்பு நில காடு வரலாற்றை காண்பதற்கு வருகின்ற சுற்றுலா பயணிகள் அதிகம். இந்த சதுப்பு நில காடுகளை நம்பி வாழுகின்ற உயிரினங்கள், பறவை இனங்கள் மற்றும் பல்லுயிர்கள், அதுக்கெல்லாம் பாதுகாப்பா அதுக்கு சேதம் இல்லாம இந்த சுற்றுலா பயணிகள் வந்து செல்லணும். முக்கியமான விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, இந்த தேங்காய்த்திட்டு பகுதியில் இருக்கிற ஆறுகளில் கடல் வாழ் உயிரினங்களும் இங்க நன்னீர் வாழ் உயிரினங்களும் ஒன்றிணைகின்ற கழிமுக ஆற்று பகுதியில், இந்த கழிமுக ஆற்று பகுதியில பாத்தீங்கன்னா மீன், எறா, நண்டு இது போல பல வகையான உயிரினங்களும், அது மட்டுமல்ல ஆளி, மட்டிக்கல் இதெல்லாம் வந்து இந்த இடத்துல இருந்த இடம், நிறைய இருந்த இடம். ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மட்டிக்கல் என்ற ஒரு அடையாளமே இல்லாம போயிடுது. அது காரணம் வந்து சகதி. இங்க இந்த ஆத்துல வந்து சேர் வந்து கிட்டத்தட்ட பத்தடி ஆழத்துக்கு வந்து சேர் வந்து மேல அப்படியே ததும்பி இருக்குது. பத்தடி அளவு சேர் பகுதி இருந்தாலும் தண்ணி பாக்குறதுக்கு மேலோட்டம் ஒரு அரை அடி ஒரு அடி இருக்கிற போலதான் தெரியும். இதுல ஒரு பிரச்சனை என்னன்னா, சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்ற இந்த இடத்துல பாக்குறதுக்கு தண்ணி கம்மியா இருக்கும், ரொம்ப கிட்ட இருக்கிற போல இருக்கும். தவறி சுற்றுலா பயணிகள் இறங்கிட்டாங்கன்னா பத்தடி ஆழத்துக்கு உள்ள போகக்கூடிய ஒரு ஆபத்தான பகுதியா நம்ம தேங்காய்த்திட்டு ஆற்று பகுதி இருக்குது. தேங்காய்த்திட்டு, முருங்கப்பாக்கம், அரியாங்குப்பம், வீராம்பட்டினம், கீரப்பாளையம் இது அனைத்தையும் ஒன்றிணைக்கின்ற கழிமுக ஆற்று பகுதியா நம்ம தேங்காய்த்திட்டு ஆற்று பகுதி இருக்குது. இப்ப முக்கியமா நாம் சொல்ல வேண்டிய எச்சரிக்கையான விஷயம் என்னன்னா, சுற்றுலா பயணிகள் வந்து பாதுகாப்பு உடை அணிந்து தான் வந்து இங்க சுற்றுலா வரணும். ஆனா நிறைய படகுல வந்து சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பு உடையே இல்லாம வந்து செல்கின்றனர். இது மிகப்பெரிய ஆபத்து. ஒரு இடத்துல ஆபத்து நடக்காத வரைக்கும் அது மகிழ்ச்சியா இருக்கும், அதுல வந்து பேராபத்து இருப்பதே தெரியாது. ஆனா எங்கேயாவது ஒரு படகு கவிழ்ந்து விட்டு அவர்களுக்கு பாதுகாப்பு உடை இல்லாமல் ஏதாவது ஒரு இடத்தில் ஒரு உயிர் போய்விட்டால் அந்த படகுக்கு மட்டும் பாதிப்பு வராது, அந்த படகு ஓட்டுநருக்கு மட்டும் பாதிப்பு வராது. ஒட்டுமொத்த சுற்றுலாவை நம்பி படகு போக்குவரத்து பயணிக்கும் அத்தனை தொழில் முனைவர்களுக்கும் அது மிகப்பெரிய பேராபத்தை விளைவிக்கும். நீங்க அயர்லாந்து அது போன்ற நாடுகள்ல கூட இது போல ஒரு சதுப்பு நில காடுகளுடைய இயற்கை காட்சியை பார்க்கவே முடியாது. இதுதான் வந்து சதுப்பு நில காடுகளுடைய தொங்கு வேர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோ பாருங்க, அதனுடைய அதனுடைய விழுது, இந்த இந்த வேர்களுடைய ஆரம்பம் இது. இது வந்து சதுப்பு நில காடுகளுடைய காய். இந்த காயில இருந்து இதோ பாருங்க, இந்த காயில இருந்து தான் இந்த வேர்கள் வந்து உருவாகுது. இத்தனை சிறப்பு. அதை விட வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆளி, பாருங்க, இது வந்து குத்தாலின்னு சொல்லுவாங்க. இந்த ஆளில வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க எறா மீன் இதனுடைய முட்டைகள் வந்து இந்த ஆளில வந்து இடும். எத்தனை அழகு நிறைந்த இந்த ஆற்று பகுதி. முக்கியமா ஒரு தகவல் நான் சொல்லணும். இந்த ஆத்துல வந்து அறுபத்தி ஆறு இடத்துல வந்து கழிவு நீர் வந்து கலக்குது. புதுச்சேரி முழுவதும் இருக்கின்ற அத்தனை கழிவு நீர்களும் இந்த ஆத்துல வந்து கலக்குது. இது பல பாதிப்புகளை, உடல் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அதனால புதுச்சேரி அரசாங்கம் என்ன செய்யணும்னா, அத்தனை கழிவு நீர்களும் ஆற்றுக்கு வெளிப்பகுதியில ஒரு வாய்க்கால் அமைத்து அந்த வாய்க்கால் வழியாக அத்தனை கழிவு நீர்களையும் கழிவு நீர் சுத்திகரிப்பு நிலையம் வம்பகரபாத்துல இருக்குது, அங்கு வந்து நேரடியாக இணைப்பை கொடுத்து அங்கு சுத்தப்படுத்திய பிறகு அந்த நீரை வெளியேற்றுவதற்கு நேரடியாக கடல்ல கலந்தா இந்த ஆறு எப்படி இருக்கும்னா அத்தனை சுத்தமாக தூய்மையாக, கிட்டத்தட்ட பத்தடி ஆழம் இருந்தா கூட அத்தனை தெளிவாக அழகா இருக்கின்ற ஒரு ஆறு இது. புதுச்சேரி சுற்றுலாவை நம்பிதான் இருக்குது. சுற்றுலா பயணிகள் அதிகம் வரணும்னா இந்த ஆத்துல கலக்கின்ற கழிவு நீர்களையும் நெகிழி குப்பைகளையும் உடனே அகற்றணும், தடுக்கணும். இங்க படிந்திருக்கின்ற சேறுகளை வந்து உடனே அகற்றணும். இதை எல்லாத்தையும் அகற்றி என்ன செய்யணும்னா தூய்மையான ஆறா இங்க வச்சிருக்கும் போது கோடிக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இந்த அரிக்கல்மேடு, சதுப்பு நில காடு, தேங்காய்த்திட்டு பகுதியை சுத்தி சுற்றுலா தலம் வந்து விரிவுபடும். பல சுற்றுலா பயணிகள் வருவாங்க. மீன்வளத்தை பெருக்கணும் இங்க வந்து மீன் உணவுக்காக நிறைய சுற்றுலா பயணிகள் வருவாங்க. அப்ப உள்நாட்டு மீனவர்களுக்கும் மீன் பிடிப்பவர்களுக்கும் அது மிகப்பெரிய வரமாக அமையும். வாழ்க்கை தடமாக இருக்கின்ற இந்த மீன்பிடிப்பு தொழில் வந்து மேம்படும். ஒரு அரசாங்கம் தனது திட்டத்தை மிகுந்த ஆழ்ந்த சிந்தனையோடு செயல்படுத்தும் போதுதான் மக்களோடு ஒன்றிய அத்தனை சுற்றுலா தலமும் விரிவாகவும் ஒரு மாநிலத்துடைய வளர்ச்சி மக்களோட வளர்ச்சியிலிருந்து தான் துவங்குதுன்றதை வந்து புதுச்சேரி அரசாங்கம் தெரிந்து கொள்ள வேண்டும். சுற்றுலா பயணிகளை ஏற்றி வரும் படகுகளுக்கு வந்து ஒரு விதிமுறை கட்டமைப்பை வந்து ஏற்படுத்தணும். ஏன் சொல்றேன்னா, இங்க மீனவ மக்கள் வந்து காலையில ஐந்து மணியில இருந்து எட்டு ஒன்பது மணி வரைக்கும் அவங்க வந்து தொழில் பண்ணுவாங்க. அதே போல மாலையில ஐந்து மணியில இருந்து ஒரு எட்டு எட்டரை வரைக்கும் தொழில் பண்ணுவாங்க. இது அவர்களுடைய வாழ்க்கை முறை. அப்ப நம்ம அதிகாலையிலேயே சன்செட் பாக்குறோன்றதுக்காக நீங்க வந்து படகு போக்குவரத்தை கொண்டு வந்துட்டீங்கன்னா, அதே போல மாலை நேரம் முடிந்த பிறகும் ஐந்து மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் நீங்க வந்து இரவு தண்ணீருடைய சுற்றுலாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க படகு ஓட்டினீங்கன்னா மீனவ மக்களை வந்து அவர்களுடைய வாழ்வாதாரத்தை முடக்கி அவர்களை உயிரோடு கொள்வதற்கு சமம் தான் இந்த அரசு வந்து கண்டும் காணாம இத்தனை செயல்களை கடந்து செல்வது. அரசாங்கம் வந்து அத்தனை நன்மை தீமையை வந்து ஆராய்ந்து அனுமதி கொடுக்கணும். முக்கியமா சம்பந்தப்பட்ட துறை வந்து விரைந்து இந்த ஆற்றுடைய தன்மையை வந்து பரிசோதிக்கணும்.
அத்தனை சுற்றுலா பயணிகள் கொண்டு வரும் படகுகளை வந்து ஆய்வு செய்யணும். அவர்களுக்கு சரியான நிபந்தனை விதிக்கணும். சுற்றுலா மேம்படுவதற்கு யாரும் எதிரி கிடையாது. ஆனா அனைத்துக்கும் ஒரு கட்டுப்பாடு, விதி மீறல்கள் இல்லாமல் பாதுகாக்க வேண்டியது அரசுடைய கடமை. நம்மை நம்பி வருகின்ற சுற்றுலா பயணிகளின் உயிரை பாதுகாப்பதும் அரசின் கடமை. தொழில் எந்த அளவு முக்கியமோ அதே போல வந்து அனைத்து உயிர்களும் முக்கியம். ஒரு படகுக்கு ஒரு ஏழு பேர், எட்டு பேர், ஒரு பத்து பேர் ஏத்தணும்ன்றது விதி. ஆனா ஒவ்வொரு படகுல வந்து இருபது பேர், இருபத்தஞ்சு பேர் வந்து படகுல ஏத்தின்னு வராங்க. இதையெல்லாம் கண்டும் காணாமலும் கடந்து போகின்ற இந்த அரசாங்கத்தை வந்து என்ன சொல்லி வாழ்த்துவதுன்னே தெரியல. கையூட்டுனா தெரியுமா தெரியல. லஞ்சம் என்ற ஒற்றை வார்த்தையில உயிர் வாழ்வது புதுச்சேரியில சில அதிகாரிகளின் இழிச்செயலால இத்தனை கொடுமை நடந்துன்னு வருது. நாங்கெல்லாம் இந்த நேரத்துல ஏன் கத்திக்கின்னு தொண்டாவி போவோம், ஏன் கத்துறோம்னா, எந்த உயிராவது இங்க போயிட போகுது, எந்த பாதிப்பாவது வந்துட போகுது, கொஞ்சமாவது விழிப்புணர்வோடு செயல்படு, ஒரு கட்டுப்பாட்டு விதிகளை மேற்கொண்டு அத்தனையையும் ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து பயணிக்கின்ற ஒரு கண்காணிப்பை வந்து நீ ஏற்படுத்தணும். கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு குடும்பங்களுக்கு மேல வந்து இந்த ஆத்தை நம்பியே வாழ்ந்துன்னு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து ஆற்றில் வருமானம் ஈட்ட முடியாம அத்தனை குடும்பங்களும் துன்பப்பட்டு வருவது மறுக்க முடியாத உண்மை. ஏன்னா நான் கண்கூட பார்த்து இருக்கிறேன். இந்த ஆத்தை நம்பி பிழைக்கிறவங்க விசிறு வலை, படகுல இருந்து வலை போடுறவங்க, இல்ல கரைப்பகுதியில இருந்து வலை போடுறவங்க, இல்ல நண்டு கட்டை போடுறவங்க, இல்ல நண்டு வலை போடுறவங்க, இவர்களுடைய வருமானம் வந்து அதிகாலையிலையும் மாலையிலையும் தான் வந்து வழக்கமாக அவர்கள் அந்த வருமானத்தில் தான் வந்து அவர்களுடைய குடும்பத்தை பாதுகாக்கணும், அவர்களுடைய பிள்ளைகளை படிக்க வைக்கணும், அவர்கள் குடும்பத்தில் உள்ள நல்லது கெட்டதை வந்து அவங்க இதை நம்பி தான் பிழைக்கணும், வாழணும், வாழ வைக்கணும். மீனவ மக்கள் வந்து தொடர்ந்து இந்த ஆத்தை மீட்டு எடுக்கணும்னு போராடிக்கிட்டு வராங்க. ஏன்னா தன் உரிமைக்காக, தன் வாழ்க்கை முறைக்காக போராடுகின்ற, இந்த இயற்கையை காப்பாற்றுவதற்காக, ஆற்றின் தொன்மையை மீட்டெடுப்பதற்காக போராடுகின்ற ஒரு அற்புதமான போராளிகள் தான் என்னுடைய தோழர்கள். ஒரு நாள் இந்த ஆத்துக்கு வந்து பாருங்க, நாங்க படுகின்ற துன்பங்கள் உங்களுக்கு என்னன்னு தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. உண்மையே இன்னைக்கு அவங்களுடைய துன்பத்தை பார்த்து நான் ரொம்ப வேதனைப்படுறேன். ஐந்து முப்பது மணிக்கு மேல மாலை ஆயிப்போச்சு. இப்ப அவங்க வந்து வலை வீசி மீன் பிடிக்கணும். ஆனா அந்த படகு வலை வீசுவதற்கு ஒரு இடத்துல கூட நிக்க முடியல. சுற்றுலா பயணிகளுடைய பெரிய படகு போக்குவரத்தால இவர்களுடைய படகு வந்து நிலை குலைந்து போகுது. இவங்க எப்படி இந்த படகை நிறுத்த முடியும்? ஏன்னா இவங்க வச்சுக்கிறது கட்டுமரம். அந்த கட்டுமரத்தை இவங்களால நிறுத்த முடியல. இவங்க நிறுத்திட்டு நங்கூரம் போட்டுட்டு இவங்க வலையை எடுத்து வீசி திரும்பி அந்த வலையை இழுத்து அதுல வருகின்ற மீனை எடுத்து போடுற வரைக்கும் இந்த கட்டுமரம் அலம்பாம இருக்கணும். ஆனா படகு போக்குவரத்து நாலாபுறமும் சுழற்சி அடிப்பதால் இவர்கள் தவறி தண்ணிக்குள்ள விழக்கூடிய வாய்ப்பு அதிகம் ஏற்படுது. ஒரு வலை வீசி எடுக்கிறதுக்கே கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேல அவங்களுக்கு ஆகி போகுது. அதுல மீனும் கிடைக்க மாட்டுது. அப்படி நான் நேரடியா பார்த்திருக்கிறேன். முக்கியமான விஷயம், அவர்கள் வலை வீசி இழுக்கும் போது பத்து அடிக்கு மேல சேறு சகதி ஆத்துல இருக்கிறதால வலையை அவங்க இழுக்க முடியல. இரண்டு கைகள்ல வலு கொடுத்து அந்த வலையை இழுக்கிறதுக்கு அவங்க படுகின்ற துன்பம் வந்து கொஞ்சம் நெஞ்சம் இல்ல. ரெண்டாவது முக்கியமான விஷயம், அப்படி வலை இழுத்து மேல கொண்டு வரும் போதும் கிட்டத்தட்ட மூட்டை கணக்குல வந்து இங்க நெகிழி வந்து அந்த வலையில வருது, குப்பைகள் வருது. அதனால அவங்க ஒவ்வொரு நிமிடமும் போராடி போராடி துன்பப்பட்டு வெற்றுடல் வெறுங்கையோட ஒரு ரூபாய் வருமானம் கூட இல்லாம வீட்டுக்கு செல்கின்றனர். இது வந்து மிகப்பெரிய கொடுமையான விஷயம். அரசு மீனவ மக்கள் மீது வந்து கொஞ்சம் தனி கவனத்தை செலுத்தணும். அரசிடம் நாம் கேட்டுக்கொள்கின்ற முக்கியமான விஷயம் என்னன்னா, இங்க இருக்கின்ற ஆற்று பகுதியில இருக்கின்ற சேற்றை வந்து உடனே அகற்றணும், நெகிழிய உடனே அகற்றணும். அகற்றி அவர்களுடைய வாழ்வாதாரத்தை மீட்டெடுப்பதற்கான ஆய்வுகளை மேற்கொள்ளணும். இந்த ஆத்துல வந்து மீன், எறா, நண்டுகளை பாதுகாக்க வேண்டிய முயற்சியை வந்து மீன்வளத்துறை வந்து மேற்கொள்ளணும். அவர்களுக்கு வருமானம் கிடைக்காத பட்சத்தில் அவர்களுக்கான வாழ்வாதாரத்தை வந்து இந்த அரசாங்கம் உறுதி செய்யணும்னு அவர்கள் சார்பா எப்பொழுதும் நான் அனைத்து மக்களுக்கான ஒரு மனசாட்சியா தான் நான் பேசுவேன். என் குடும்பத்துல ஒருத்தவங்க கஷ்டப்படும் போது என்ன வலி எனக்கு ஏற்படுதோ அதே வலிதான் அவர்கள் துன்பப்படும் போது இன்னைக்கு கண்கூடா பார்க்க முடிஞ்சது. உண்மையிலே மிகப்பெரிய வேதனையான நாளா வந்து இன்னைக்கு நான் இந்த நாளை உணர்றேன். கண்டிப்பா அரசாங்கம் செவிசாய்க்கும் என்று நம்புகின்றோம். என்றும் மக்கள் பணியில் Kalam Vidhaigalin Virucham இயற்கை தொன்மை மாறாமல் பாதுகாப்பதில் உறுதியோட என்றும் விலை போவாமல் தனித்து தனித்துவத்தோடு நின்றிருப்போம். நன்றி.